மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேளுங்க. இப்னு ஹிப்பான்ல வார ஒரு நீளமான ஹதீஸ், நீளமான ஹதீஸ். அருமை நாயகம் இன்றைக்கு பழகி போய்த்திரு சகோதரர்கள். அடுத்தவனோட குறைய பேச இல்லாட்டி தூக்கம் போவது இல்லை. சோசியல் மீடியாக்களை திறந்தா அடுத்தவங்க மானத்தை வாங்குறது தான் இப்ப சோசியல் மீடியாட வேலை. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனுஷனா தனியா தனியா கூப்பிட்டு பேசுவான் கியாமத்துடைய நாளையில. இந்த ஹதீஸ கவனமா கேளுங்க. அல்லாஹ் ஆளை கூப்பிடுவான், கூப்பிட்டு கேட்பான், அலம் அஹ்லுகுக. ஒவ்வொருத்தரோட பேசுவான் அல்லாஹ், மனிதா நான் தானே உன்னை படைச்ச. ஓ யா அல்லாஹ், நீ தான் படைச்ச. அலம் அஜஅலுக சமீஅன் பஸீரா, உன்னை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நான் தானே தந்தேன். ஓ யா அல்லாஹ், நீ தான் தந்தாய். அலம் உஸவ்விஜுக, உனக்கு தகுதியான கணவனையோ உனக்கு தகுதியான மனைவியோ நான் தானே தந்தேன். ஓ யா அல்லாஹ், நீ தான் தந்தாய். அல்லாஹ் கேட்கிற அழகா பாருங்க. அலம் உக்ரிமுக, இந்த உலகத்துல உன்னை நான் தானே கண்ணியப்படுத்தினேன். எங்கேயோ குப்பையில் இருந்த நான் இன்றைக்கு மெம்பர்ல இருக்கிறேன், ஏண்ட கெட்டித்தானம் அல்ல, அது அவன் தந்தது. ஒவ்வொருத்தரையும் அல்லாஹ் ஒவ்வொரு இடத்துல வச்சிருக்கிறது அவன் அல்லாஹுடைய அருள். இதெல்லாம் நாளைக்கு சொல்லி காட்டுவான். நான் தானே உன்னை கண்ணியப்படுத்தினேன். ஓயா அல்லாஹ், நீ தான் கண்ணியப்படுத்தினான். அலம் அஸ்ஹர் லகல் கைல வல் இபில், இந்த ஒட்டகங்களையும் குதிரைகளையும் நான் தானே உனக்கு வசப்படுத்தி தந்தேன். அதாவது வாகன வசதிகளை தந்தது நான் தானே. ஓயா அல்லாஹ், நீ தான் தந்தாய். அலம் உஸவ்விஜுக, உன்னை தலைவராக்கினது நான் தானே. ஒரு குடும்பத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு ஊருக்கோ தலைவராக்கினது நான் தானே. ஓயா அல்லாஹ், நீ தான் ஆக்கினாய். வ அதருக தர்அஸ் வ தர்ப, இந்த உலகத்துல உன்னை நியமத்துக்களை பறிக்காம உன்னை சந்தோஷங்களுக்கு தடை இல்லாம நான் தானே உன்னை வாழ வச்சேன். ஓயா அல்லாஹ், நீ தான் வாழ வச்ச. அல்லாஹ் பேசுற ஃபர்ஸ்ட்ல பாருங்க. இதெல்லாம் சொல்லி காட்டிட்டு அல்லாஹ் கேட்பான், ஃபமாதா அஅதத்தலி, இன்றைக்கு என்ன சந்திக்கிறதுக்கு என்ன எடுத்துட்டு வந்தீங்கிறாய்? அல்லாஹ் அக்பர். ஊரா விட்டாண்ட கல்யாணத்துக்கு போறதுக்கு எவ்வளவு ரெடி ஆகும்? படைச்ச ரப்பு அப்படிப்பட்ட என்ன சந்திக்க நீ எதை எடுத்துட்டு வந்திருக்கிறாய் அப்படின்னு நல்லா கேட்பான். அந்த சீதையை சொல்ற அழகா பாருங்க, எவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அல்லாஹ். ஆமன்து பிக்க, உன்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறேன், நான் மோமின். வபி கிதாபிக்க, குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிறேன். வபி ரசூலிக்க, உன் ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறேன். வஸத்தக்து, சதகா கொடுத்திருக்கிறேன். வஸல்லைத்து, தொழுதிருக்கிறேன். வஸும்து, நோன்பு பிடிச்சிருக்கிறேன். நான் அதைத்தானே இபாதத்தை பார்க்கிறேன்.